ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெண்டைக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிவிட்டு கடுகு ஒரு ஸ்பூன், கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச இந்த வெண்டைக்காயும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவும் எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலே சமைக்கிறதால எந்த ஹெல்த் பெனிஃபிட்டும் கிடையாது நமக்கு. தண்ணி சேர்த்து ஆவியில் வேகிறது தான் வந்து நமக்கு எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கூட பார்த்தீங்க அப்படின்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு ஒரு தடவையும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து இந்த மாதிரி கிளறி பாருங்கள். அந்த வழுவழுப்பு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளறும் போதே தெரியும். இப்போ நான் செகண்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன், ஓரளவுக்கு தான் இருக்குது. அந்த வழுவழுப்பாக இருக்கிற அந்த இது போகிற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சு 2-3 தடவை நல்லா கிண்டி கிண்டி எடுங்க இந்த மாதிரி. அந்த வழுவழுப்பு போன உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வெண்டைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக அந்த வழுவழுப்பே இல்லை. அந்த நூல் நூலாக வர மாதிரி அது இப்போ எதுவுமே வரல. இப்போது ரெடி ஆகிடுச்சி வெண்டைக்காய் ஃப்ரை. இதுக்கு நீங்கள் வேணால் தேங்காய் கூட துருவி போட்டு இறக்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.